Welcome to everyone. ஒரு 3 நிமிஷம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணாமல் பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல camera, video editing skills, background, video editor, இது மாதிரி எதுவுமே இல்லாமல் நம்ம யூடியூப்பில் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இந்த காலத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஒரு 3 நிமிஷம் நீங்கள் பார்க்கும்போது இந்த வீடியோவோட எண்டில் கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு சேஞ்சிங் பாயிண்டான ஒரு கண்டென்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி என்னோட லைஃப்க்கு ஒரு சேஞ்சிங் பாயிண்ட் கிடைக்கிறதுக்காக நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சக்ஸஸ் அண்ட் comfort zone. ரொம்ப கேப் இருக்குல்ல? So okay, success and comfort zone என்னன்னு பார்த்தீங்கன்னா, சக்ஸஸ் வந்து எப்பயுமே ஒரு ஸ்டெப் ஹைட்டாக இருக்குங்க. பட் கம்ஃபர்ட் ஜோன்ன்றது பார்த்தீங்கன்னா பாட்டம் இருக்கும். கம்ஃபர்ட் ஜோன்னா என்ன? ஒரு லைஃப்பில் இருக்க எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா, நம்ம லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்கும்ன்றதுனால கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கும். ஸோ அந்த ஹாப்பியான கம்ஃபர்ட் ஜோன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கக்குள்ள நமக்கு தேவையானது எல்லாமே கிளியராக கிடைக்குங்க. நம்ம ஆசை, அதாவது தேவையானது எல்லாம் இல்லை, அந்த கம்ஃபர்ட் ஜோன்ன்றது நம்ம வந்து இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே போனால் எங்கே கஷ்டமாயிடுமோ அப்படின்னு நினச்சி கம்ஃபர்ட் ஜோனில் இருப்போம். ஏதோ கிடைக்கிற சம்பளத்தை வாங்கிட்டு அப்படியே போகிறோம் வரோம். ஸோ இந்த மாதிரி வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் கம்ஃபர்ட் ஜோனு. பட் அந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு நம்ம வெளியே வரத்துக்கு பயப்படுவோம். ஏன்னா எங்கே வெளியே வந்தால் நம்ம வந்து டவுன் ஆகிடுமோ இல்லை ஃபெயில் ஆகிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து உள்ளுக்குள்ள இருக்கும். பட் இந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து நீங்கள் இந்த சக்ஸஸான ஒரு ஜோனுக்கு போகணும்னா நீங்கள் இதுலேருந்து வெளியே வரணுங்க. வெளியே வரணும். ஒரு ஸ்டெப் நீங்கள் மேலே எடுத்து வைக்கணும், 10 ஸ்டெப் நீங்கள் கீழே எடுத்து வைக்கணும், ஒரு செருப்படி வாங்கணும், ஒரு முறத்தடி வாங்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சக்ஸஸ் ஜோனுக்கு போகணும்னா கண்டிப்பாக ஃபால் பேக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்டெப் நீங்கள் முன்னாடி வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி செயல் நடக்கும். பட் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் வந்து நீங்கள் வெளியே வரணும். என்றைக்குமே இதுல இருந்து நம்ம வெளியே போனால் நம்மளால எதுவும் பண்ண முடியாது, இதுதான் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனு, ஸோ இது போதும் நம்மளுக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃபோட எண்டில் அது வந்து உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும். ஒரு சக்ஸஸ் மேனாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. லைஃப்ல ஒரு படி நீங்கள் முன்னெடுத்து வைக்கும்போது தான் உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கவங்க எப்படின்றது தெரியும், நம்ம லைஃப்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம், எப்படி போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு செயலை நீங்கள் செய்யும் போது தாங்க அது நீங்கள் தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி அதுல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஓகே, நம்ம இதுல இதை கத்துக்கிட்டோம் அப்படின்ற ஒரு இது உங்களுக்கு கிடைக்கும். அதுவே நீங்க எதுவுமே பண்ணாத இது போதும்டா அப்படின்னு சொல்லி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருந்தீங்கன்னா ஒரு டேஷுமே கிடைக்காது. ஸோ என்னைக்குமே ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சு உங்களோட சக்சஸ் ஆன ஜோனுக்கு போறதுக்கு பாருங்க. அப்படி நீங்க சக்சஸ் ஜோனுக்கு போகும்போது பல விஷயங்களை நீங்க கத்துப்பீங்க.
என்ன மாதிரி ஒரு செயலாக இருக்கட்டும், அந்த செயலை நீங்கள் பண்ணும்போது எந்த விஷயத்தை கொண்டுமே comfort zone இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. சக்ஸஸ் ஜோனுக்கு போகணும்னா ஒரு ஸ்டெப் நீங்கள் முன்னாடி எடுத்து வைக்கணும். ரெண்டு ஸ்டெப் நீங்கள் பின்னாடி எடுத்து வச்சாலும் பரவாயில்ல, அகைன் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைங்க. எடுத்து வச்சு போயிட்டே அந்த சக்ஸஸ் போங்க. அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க வாங்கின செருப்படி முறத்தடி எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அனுபவமா தெரியும். அது செருப்படியா தெரியாது, முறத்தடியா தெரியாது, ஏன் ஒரு துரோகம் கூடமே உங்களுக்கு ஒரு அனுபவமா தெரியும். அந்த துரோகம் தான் உங்களுக்கு ஒரு சக்சஸ்க்கான கீயா கொடுக்கும். ஸோ கண்டிப்பா எந்த விஷயத்துக்கு கொண்டு நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்காதீங்க. கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வர பாருங்க. அவ்வளவுதான். Thank you so much for you. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.